அடுத்ததாக இங்கே இப்பொழுது இந்த நூலை வெளியிட்டு நமக்கு அற்புதமான ஆசிகளை வழங்கிய நமது மயிலம் ஆதீனத்தினுடைய ஆதீனகர்த்தராக இருக்கக்கூடிய சிவஞான பாலய சுவாமிகள் அவர்கள் இங்கே எழுந்தருளியிருக்கிறார்கள். சுவாமிகளினுடைய அருள் உரையும் ஆசி உரையும் இங்கே அமைகிறது. அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
எல்லாம் வல்ல குருவருளையும் திருவருளையும் வணங்கி இன்று சென்னையிலே நடைபெறுகின்ற மாணவர்க்கு சைவ சித்தாந்தம் என்னும் செம்பொருள் துணிவு நூல் வெளியீட்டு விழாவிற்கு கலந்து கொண்டு நூல் ஆசிரியராக சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற போற்றற்குரிய ஐயா திரு சத்தியவேல் முருகனார் ஐயா அவர்களே, தொடக்க உரை ஆற்றி சென்றிருக்கின்ற திரு கரு நாகராஜன் ஐயா அவர்களே, திரு அரங்க ராமலிங்கம் ஐயா அவர்களே, இதற்கு முன்பு பேசிய ஐயா அவர்களே, இன்னும் பேச இருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற ஆன்மீக பெரியோர்களே, தமிழ் நெஞ்சங்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு இங்கே இப்பொழுது பேசப்படுகின்ற தலைப்பு சைவ சித்தாந்தம் என்னும் செம்பொருள் துணிவு என்ற செய்தி.
பொதுவாக நேற்று கூட எங்களுடைய பொம்மைப்பாளையம் கலைக்கல்லூரியிலே மூன்றாம் ஆண்டு மாணவர்களுக்கு வழியனுப்புகின்ற விழாவிலே நான் பேசுகின்ற போது அவரிடம் சொன்ன செய்தி, நீங்கள் பேசப்படுகின்ற செய்தி நல்ல சொற்களை சொல்லி கேட்கின்றவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் செய்தியையும் சொல்ல வேண்டும், உங்களுடைய முகபாவனையும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், அவர் மனதிலே பதிந்து கொள்வார் என்ற செய்தியை சொன்னேன். அதுபோல இன்றைக்கு நம்முடைய சத்தியவேல் முருகனார் ஐயா அவர்கள் இந்த கொரோனா காலத்தில் கனடா தமிழ் அன்பர்களுக்காக இந்த இணையத வழியில் வகுப்படுத்ததை நூலாக்கி இன்றைக்கு தந்திருப்பது ஒரு பெரிய பாராட்டலுக்குரிய செய்தியாகும். அன்பர் பெருமக்களே, ஐயா முதலே திரு கரு நாகராஜன் அவர்கள் பேசுகின்ற போதும் பின்னாலே பேசிய ஐயா அவர்களும் செய்தி நாம் சொல்லப்படுகின்ற செய்தியாகப்பட்டது மக்களுக்கு அது தெளிவு பெற வேண்டும், அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற செய்தியை சொன்னார்கள். ஏனென்றால் பொதுவாகவே சைவ சித்தாந்தம் என்ற சொல்லை சொல்லுகின்ற பொழுதே அது ஏதோ பெரிய புலவர்கள் படித்தது போலும் பெரிய ஒரு இலக்கியம் போதும் அதை நம்மால் எல்லாரும் புரிந்து கொள்ள முடியாது என்ற ஒரு இடைவெளி இருந்தது. ஆனால் ஐயா அவர்கள் இந்த நூலிலே நல்ல ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். காஞ்சிபுரத்திலே பல்லவர் காலத்திலே 5ஆம் நூற்றாண்டிலே இங்கே வந்து அவர்கள் வடநாட்டிலே இருந்து இங்கே வந்து பார்க்கின்ற பொழுது தமிழ் அந்த ஏகாம்பரேஸ்வரர் கோயிலிலே தமிழ் வழிபாட்டு முறை இருந்ததாகவும் அவர்கள் அதை வடமொழியில் மாற்றியிருக்கின்றார்கள் என்ற ஒரு பழமையான செய்தியை ஐயா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எதற்கு நான் குறிப்பிடுகிறேன் என்றால், இன்றைக்கு ஐயாவுடன் நான் ஏறக்குறைய ஒரு 6 மாதம் காலமாக நெருக்கமாக நாங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். என்ன என்றால், தமிழக அரசினுடைய அறநிலையத்துறை 108 நூல்களை இப்பொழுது 2 முறையாக வெளியிட்டிருக்கின்றார்கள். முதலிலே 108 நூல்கள், பிறகு ஒரு 6 மாதங்களுக்கு முன்பாக நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் வெளியிட்டார்கள். இரண்டாவது 108 நூல்கள், மூன்றாவதும் 108 நூல்கள் வெளியிடுவதற்காக அந்த நூல்கள் வெளியிட ஒரு குழு இருக்கின்றது. அதற்கு நாம் ஐயா அவர்கள், பேரா ராஜேந்திரன் அவர்கள், இன்னொரு தமிழ் புலவர் பேராசிரியர், இந்த 4 பேரும் நாங்கள் அதிலே ஆலோசனை குழு உறுப்பினர்களாக இருக்கின்றோம். சென்ற மாதம் கூட அந்த நூல்களை பட்டியலிடுகின்ற போது அந்த டிஜிட்டலில் எந்தெந்த நூல் ஒவ்வொன்றத்தையும் நாங்கள் கலந்து பேசி கிட்டத்தட்ட 108ல் 50 தான் எங்களால் அன்றைக்கி முடிக்க முடிஞ்சது. இன்னும் 50க்கு இன்னொரு நாளுக்கு நாங்கள் எடுக்க இருக்கின்றோம். எதற்கு நான் குறிப்பிடுகின்ற, உண்மையிலேயே அந்த நூல்கள் இன்றைய காலகட்டத்தில் வெளியிலே வர வேண்டும். அந்த கூட்டத்திலே கூட ஐயா சொல்கின்ற கருத்து, நூல்கள் பலவிதமாக இருக்கின்றது. இந்த பலவிதமான நூல்கள் எல்லா மக்களுக்கும் பொருந்தக்கூடிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். நூல் சிறப்புடையதான் எல்லா நூல்களும், ஆனாலும் மக்களுக்கு எளிதில் புரியக்கூடிய வகையில் அந்த நூல்கள் இருக்க வேண்டும் என்று அந்த நூல்களை ஒரு பல்வேறு தலைப்புகளிலே பிரித்து இந்தந்த தலைப்புகளில் இந்த நூல்கள் இருக்கலாம் என்ற ஒரு கருத்துக்கு நாங்கள் வந்தோம். எதற்கு நான் குறிப்பிட்டேன் என்றால், இன்றைக்கு நூல்கள் அவசியம் வெளியிலே வர வேண்டும். ஐயா அவர்கள் இந்த நூலுடைய சிறப்பை ரெண்டு பேசியவர்கள் எல்லாம் நூலினுடைய சிறப்பை நன்றாக ஆழமாக அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். நான் அதிலே செல்ல விரும்பவில்லை. இன்றைக்கு நூல்கள், தமிழ் நூல்கள் பல்வேறு நூல்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றது. ஐயா அவர்கள் கூட சென்ற மாதம் திடீரென்று பேசிக்கொண்டிருக்கும் போது சோப்ரா சுவாமிகள், நல்லாத்தூர் சோப்ரா சுவாமியுடைய சதமணி மாலை உங்களிடம் இருக்கின்றதா என்ற செய்தியை கேட்டார்கள். உடனடியே நூலகத்தை தொடர்பு கொண்டு நாங்கள் அதை உரையோடு இருந்த நூலை உடனடியாக ஐயா அவருக்கு அந்த அச்சு நகல் ஜெராக்ஸ் காப்பி எடுத்து கொடுத்தோம். எதற்கு நான் குறிப்பிட்டேன் என்றால், அந்த நூல் நாங்களும் மேலோட்டமாக தான் நான் படித்திருக்கின்றேன். ஐயா சொன்ன பிறகு என்னுடைய ஆசிரியர் எங்களுடைய முதல்வரை வைத்து கொண்டு ஒரு 5 பாடல்களுக்கு கொஞ்சம் நாம் பேச வேண்டும் என்று சொன்ன உடனேயே அவரும் நானும் ஏறக்குறைய 2 மணி நேரம் அந்த 5 பாடல்களை ஒவ்வொரு வரியாக பார்த்து, இப்படி அந்த நூல்களில் ஆகம செய்திகள் பல செய்திகள் இருக்கின்றன. உண்மையிலேயே நாங்கள் அங்கே இருந்து கொண்டு தான் இருக்கின்றோம். இருந்தாலும் ஐயா போன்ற தமிழ் அறிஞர் பெருமக்கள் ஒவ்வொருடைய நூலை அவர்கள் பார்க்கின்ற விதம், அவர்கள் பார்க்க என்ன சோப்ரா சுவாமிகள் பார்த்தீங்கன்னாலே இன்றைக்கு 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் பல்வேறு தலைப்புகள் அவர் பாடியிருக்கின்றார்கள். யாராருக்கு என்னென்ன தலைப்பில் வேணுமோ அதை பார்க்கலாம் அந்த சோப்ரா சுவாமியுடைய நூலில். ஐயா அவர்கள் அந்த சதமணி மாலை என்ற நூலை ஆகமத்தின் அடிப்படையில் ஆகமங்கள் என்ன சொல்கின்றது என்பதை ஐயாவுடைய ஆழ்மையான கருத்தாக நான் பார்க்க முடிந்தது. அடுத்ததாக இன்றைய நாள் ஐயா அவர்கள் சொன்னார்கள், குரு பெயர்ச்சி என்று சொன்னார்கள். ஏன்னா நாளை பற்றி குறிப்பிடுகின்ற போது, ஏன்னா நூல்கள் பல்வேறு செய்திகளை நமக்கு தந்திருக்கின்றது என்பதை ஒரு சின்ன உதாரணம். இன்றைக்கு திருவோணம் நட்சத்திரம் நமக்கெல்லாம் தெரியும், இருப்பது 27 நட்சத்திரங்கள் தான். ஆனால் ஒரு புலவர் 27ஓடு சேர்த்து 28 நட்சத்திரங்கள் இருப்பதாக புலவர் பாடியிருக்கின்றார், எங்களுடைய மயிலத்தினுடைய குருநாதர் முருகப்பெருமானை பற்றி. அதிலே நேற்று உத்திராடம், இன்றைக்கு திருவோணம். இந்த உத்திராட நட்சத்திரத்தினுடைய 4ஆம் பாகமும் திருவோணத்தினுடைய முதல் பாகம் சேர்ந்ததுதான் அபிஜித்து என்று சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம். இது அபிஜித்து என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் ஒரு நேரம். இந்த நேரத்தில் நாம் எதை செய்தாலும் அது சிறப்பாக இருக்கும் என்று செய்திகள் கூறுகின்றன. இதை நான் கொஞ்சம் கொஞ்சம் ஆழமாக கொஞ்சம் விரிவாக பார்க்கின்ற பொழுது, இன்றைக்கு கேரளத்திலும் சரி, கர்நாடகத்திலும் சரி, ஆந்திர பிரதேசத்திலும் சரி, சனிக்கிழமை என்றைக்கு திருமணம் செய்கின்றார்கள், செவ்வாய்க்கிழமைக்கு என்று திருமணம் செய்கின்றார்கள். ஆக நாம் ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஆக பல்வேறு நூல்கள் பல்வேறு செய்திகளை எல்லாம் நமக்கு தந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு நூல்களை படிக்கின்ற பொழுதுதான் ஒவ்வொரு செய்தியிலும் மனிதனுக்கு தொடர்புடைய செய்திகள் எல்லாம் பல்வேறு நூல்களில் இருப்பதை நம்மால் அறிய முடிகின்றது. எதற்கு நான் குறிப்பிட்டேன் என்றால், இந்த நூல்கள்னா இன்றைக்கு ஐயாவை பார்க்கின்ற போது இன்றைக்கு அவர் 75 ஆண்டுகள் 80 ஆண்டுகள், ஏன்னா அவருடைய வீரசைவ கோட்பாடை உடையவர்கள் அவர்கள். ஏன்னா அவருடைய வாரியாரினுடைய வாரிசாக வந்தவர்கள், வாரியார் கழுத்திலே லிங்கம் அணிந்தவர்கள். அப்படி ஏன்னா இந்த சைவத்திலே வீரசைவம் என்ற ஒரு பிரிவு. இந்த வீரசைவம் அது என்ன, மக்களை ஆன்மீக அடிப்படையில் எந்த விதத்திலும் யாரும் வேறுபடுத்தி பார்க்கக்கூடாது. நாம் இறைவனை வணங்குகின்ற போது இறைவன் நம்மிடம் வருகின்றான், இறைவன் நம்மிடம் அவனிடம் நாம் செல்கின்றோம் என்ற உயர்ந்த கருத்தை சொல்லக்கூடிய கோட்பாடுகளை உடையவர் நம்மளுடைய ஐயா அவர்கள். அந்த வகையிலே இன்றைய இந்த விழாவாகப்பட்டது பல்வேறு சிறப்புகளை உடைகின்றது. சென்ற மாதம் ஒரு ஆங்கில செய்தித்தாள், ஏன்னா நான் பல பேர்கிட்ட சொல்கிறது, ஒரு தமிழ் செய்தித்தாளை படியுங்கள், ஆங்கில செய்தித்தாளை ஒன்றை அவசியம் படிங்கள்னு சொல்வேன். ஒரு ஆங்கில செய்தித்தாளை நான் பார்க்கின்ற பொழுது அதிலே ஒருத்தர் குறிப்பிடுகின்றார், இந்த ஹரித்வார் ரிஷிகேஷத்திலே அவர் அங்கே தியானம் செய்கின்றார். அவருடைய கருத்தாகப்பட்டது அவர் என்ன சொல்லுகின்றார் என்றால், இப்பொழுது நடைபெறுகின்ற இந்த சடங்குகள், இந்த பூஜை முறைகள், இது எனக்கு அவ்வளவு பற்றவில்லை, இதற்கு மேலே என்னுடைய மனசு ஏதோ தேடுகின்றது.
அப்படி என்று இந்த சில இதெல்லாம் கொஞ்சம் அது மாறுபட்ட கருத்துக்களாக கூட இருக்கும். ஆனால் பிலாசபிக்கல் தத்துவ அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இன்னும் ஒரு படி மேலே மனிதன் கொஞ்சம் ஆழமாக பதிந்து பார்க்க வேண்டும். அதை இப்பொழுது நாம் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு நடைமுறையில் பார்க்கின்ற போது கோயில்களெல்லாம் நிறைய கூட்டங்கள் வருகின்றது. இன்றைக்கு விடும் அந்த விழா இந்த விழா. நான் மயிலத்தில் வருகின்ற கூட சிலரிடம் படித்தவர், பட்டம் படித்தவர், 40-50 ஆண்டுகளாக 2-3 தலைமுறையாக மயிலம் வருகின்றார். அவரிடம் நாம் கேட்டேன் ஒரு கேள்வி, மயிலத்தினுடைய வரலாறு தெரியுமா என்று கேட்டேன். அவர் சரி சாமி சிரிக்கிறார். சிரிக்கிறார்னா அவரால் முழுசா சொல்ல முடியல. ஆக அங்கு அவர் பார்ப்பது முருகன் என்பதை முருகன் மட்டும்தான் வணங்க வருகின்றாரே ஒழிய அந்த தலத்தினுடைய சிறப்பு எப்படி முருகப்பெருமான் வந்தார், யாரெல்லாம் பாடல் பாடியிருக்கின்றார் என்ற செய்தியை தெரியவில்லை. எதுக்கு நான் குறிப்பிடுகிறேன் என்றால், வழிபாட்டு முறை என்பது ஐயா அந்த நூல்களிலே பார்க்கின்ற பொழுது மனிதன் யார், அதைத்தான் ஆன்மா என்ன உயிர் என்ன என்பதை அவர்கள் சிறப்பாக சொல்லியிருக்கின்றார்கள். மனிதன் தன்னை உணர வேண்டும். தன்னை உணர்கின்ற பொழுது ஆன்மீகம் என்ன, ஆன்மா என்ன, உயிர் என்பதை கொஞ்சம் ஆழமாக பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுதுதான் தனக்கும் அந்த இறைவனுக்கும் என்ன தொடர்பு, அதை எப்படி நாம் அந்த தொடர்பை வலுவாக்குவது, எப்படி உயர்த்தி பார்ப்பது என்பது இந்த நூல்கள் மூலியமாகத்தான் நாம் பார்க்க முடியும். எதுக்கு நான் குறிப்பிடுகிறேன் என்றால், இன்றைக்கு பல பேருக்கு அந்த வரலாறுகள் தெரியவில்லை. உண்மையிலேயே சில நூல்கள் தான் படிக்கிறாங்க, திருவாசகம் படிக்கிறாங்க, கந்தசஷ்டிக்கு வேற எந்த சில நூல்கள்லாம் வந்து ரொம்ப குறைவானவர்கள் தான், ரொம்ப ஆழங்கால் பற்றவர்கள் தான் படிக்கின்றார்கள். அந்த கருத்தை இன்றைக்கு நாம் மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டும். ஏன்னா இன்னைக்கு தத்துவம்னு சொன்னோடனே இந்த ஐயா திரு வை ரத்ன சபாபதி ஐயா அவர்களுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா அவர் பெரிய டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஃபிலாசபியில் கூட பேராசிரியர் இருந்தார். அவருடைய இது கொஞ்சம் படித்தவர்களுக்கு தான் தெரியும். ஆனால் ஐயா அவர்களுடைய இந்த நூலாகப்பட்டது எளிய முறையில் அனைவருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே அவர்கள் படைத்திருக்கின்றார்கள். ஏன்னா இன்னைக்கு இந்த நூல் வெளியீட்டு விழா என்பது சாதாரண அல்ல. ஏன்னா இன்னைக்கு ஆன்மீகத்திலே இருந்து நான் பார்க்கின்றேன். உண்மையிலே இப்போ செல்கின்ற ஆன்மீகம் என்பது வெறும் வழிபாட்டோடு நின்று விடுகின்றது. இதோ இறைவன் எங்கெங்கேயோ இருக்கின்றான். ஆக இறைவனுடைய அருளை இதற்காகத்தான் இறைவனை வணங்க வேண்டும். ஏதோ ஒரு குறிக்கோளோடு இறைவனை வணங்க வேண்டும் என்ற எண்ணம் இன்றைக்கு அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி பார்க்கின்ற நூல்களை படிக்கின்ற பொழுது எதற்காக நாம் இறைவனை வணங்க வேண்டும், இறைவன் யார் இறைவன் என்பதை உணரக்கூடியது, தெளிவுபடுத்தக்கூடியது இந்த நூல்கள் என்பதை நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு நாம் சொல்ல வேண்டும். ஏன்னா இன்னைக்கு இந்த 3 தலைமுறையை பார்க்குறாங்க. நான் 75 வயசு 80 வயசு வராங்க மடத்துக்கு. அவர்கள் அவருடைய பிள்ளைக்கு 45 50 ஐயாவை போல அடுத்த ரெண்டு நடுத்தலைமுறை. இவர்கள் அந்த வழிபாட்டு முறை பழக்க வழக்கத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த இளைய தலைமுறை 18 19 20 என்பது வருகின்றால் வணங்குகின்றார்கள், அவ்வளவுதான்.
வணங்குகின்றார்கள். அது ஒரு ஈடுபாடோட அவர்கள் அந்த முறையான விபூதியை வாங்கி முறையான வழிபாட்டு முறை பெரியவர்கள் செய்கின்றார்கள். ஆனால் இளைஞர்கள் என்பது சிலரெல்லாம் அது ஏதோ ஒரு பெரியவங்க கூப்பிடுறாங்க நான் வர்றேன் அப்படின்ற செய்தியாக, ஏதோ ஆன்மீகம் என்பது வழிபாட்டோடு மட்டுமில்லாமல் வழிபாடு அவசியம் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் இதை போல நூல்கள் மக்களிடம் வெளியிலே வர வேண்டும். சித்தாந்தம், சைவ சித்தாந்தம் என்றால் என்ன, வைஷ்ணவிசம் என்ன என்ன, இதெல்லாம் என்னென்ன தத்துவங்கள், எந்த காலகட்டத்தில் என்னென்னலாம் வந்தது என்பதை இதை போல எளிய நூல்கள் எல்லாரும் புரியக்கூடிய வகையில் இந்த நூல்கள் அமைய வேண்டும். அந்த வகையில் ஏன்னா இன்றைக்கி சத்தியவேல் முருகனார் ஐயா என்ற நேரடியாக பாட்டார் நினைக்கக்கூடாது. ஐயா நான் சென்ற மாதம் தொலைபேசியில் அலைபேசியில் வரீங்களா சாமின்னா அவசியம் வருகிறேன் என்று சொன்னேன். தேதி நான் நாட்குறிப்பை கூட பார்க்கவில்லை. காரணம், இதை போல புலவர்கள் எல்லாம் இன்றைக்கு மிகவும் குறைவு. இருப்பவர்கள் கூட இதை போல ஆழமான செய்திகளை கொடுப்பது என்பது குறைந்து விட்டது. அந்த வகையில் எல்லாம் அல்ல குருவர்களும் திருவர்களும் இதை போல நூலை படைக்கக்கூடிய, சமுதாயத்திற்கு பயன்படக்கூடிய ஆழமான ஆன்மீக நூல்களை, சித்தாந்த நூல்களை, இதை போல பல செய்தி அடங்கிய நூல்களை வெளியிலே வர வேண்டும். பல நூல்கள் இருக்கின்றது. இன்னைக்கு தமிழ் நூட்டில் இருக்கிற செய்திகள் வேற எங்கேயுமே கிடையாது, எங்கேயுமே கிடையாது. இன்னைக்கு நான் கேரளத்தில் மலையாளத்தில் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு சொல்கிறார், எப்படி நம்ம திருக்குறள் 1330 இருக்கோ அது போல் இந்த மலையாள மொழியில் கிட்டத்தட்ட 7000 பாடல்கள் இருக்கின்றதாம். இந்த 7000 பாடல்களை, அந்த பாடல்களை நல்லா ஒரு 8 வருஷம் 10 ஆண்டுகள் அந்த படித்தவர்கள் இந்த 7000 பாடல்களை வைத்துக்கொண்டு இன்றைக்கு இந்த லக்னம் அது குடித்தாங்கன்னா அவங்க பாடல்கள் வந்து இன்றைக்கி எல்லாத்தையும் அப்படியே சொல்லுது. இன்றைக்கி அந்த அளவுக்கு நம்மளுடைய மொழிகள் பல செய்திகள் தந்திருக்கின்றன. அதை இதை போல நூல்கள் மூலியமாக நாம் படித்து இன்னும் பல சிந்தனைகளை எல்லாம் வளர்த்து கொண்டு, ஏன்னா எதிர்காலத்தில் நம்ம சந்தையினர் கொடுக்கக்கூடியது இதை போல செய்திகள் தான் கொடுக்க வேண்டும். ஏன்னா இந்த ஆண்டு குரோத ஆண்டுன்னு எல்லாம் போன வாரம் குரோத ஆண்டு பிறந்திருக்கு, 38வது ஆண்டு தமிழ் ஆண்டில். இந்த குரோத ஆண்டுடைய ஒரு அம்சம் என்றால் திருடு போகும், களவு போகும் என்று தான் இந்த பஞ்சாங்கம்லாம் சொல்கின்றது. அதற்கு நான் ஒரு விளக்கம் சொல்வது என்னன்னாக்கா, சொத்தெல்லாம் இப்போ திருடு போக முடியாது, கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் சொத்து என்பது நம்மளுடைய பாரம்பரிய பண்பாடுகள், நம்மிடம் இருக்கக்கூடிய நல்ல குணங்கள், இவையெல்லாம் இப்பொழுது சில நேரத்தில் களவாடப்பட்டுக்கின்றன. நம்மிடம் இந்த நல்ல இதெல்லாம் சில ஏதோ வழியில் தவறான முறையில் போய் கொண்டிருக்கின்றது. ஆக இந்த ஆண்டை நாம் நல்ல வழியில் நல்ல பண்பாடுகளை உடையக்கூடிய பாரம்பரியமான குணங்களை உடையக்கூடிய கொள்கையை நாம் பிடித்து கொண்டு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற அளவில் அந்த இந்த ஆண்டு சித்திரை முதல் என்று நான் சொன்னேன். அந்த அளவிலே இந்த நூல் வெளியீட்டு விழா ஐயா அவர்களுடைய நூல், ஏன்னா உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய நூல். அதுவும் கனடா அன்பர்கள் ஐயா அந்த இலங்கை தமிழர்களை பற்றி சொன்னாங்க. உண்மையிலே இங்கே இலங்கை போய் பார்க்கும் அதனுடைய பேச்சுங்க. சென்ற மாதம் கூட நான் இலங்கை போயிருந்தேன். நான் அந்த இதுக்கு போயிருந்தேன் கந்தசஷ்டி விழாவுக்கு. இங்கே இது மாசி சிவராத்திரி விழாவுக்கு அந்த கவர்னர், கிழக்கு பக்கத்தினுடைய கவர்னர், 9 மாநிலத்தில் அந்த கவர்னர் வந்து நம்ம தமிழர், அவர் கூப்பிட்டுருந்தார். நாங்கள் ஒரு 5 ஆதீனங்கள் தமிழ்நாட்டிலேருந்து போனோம். சாதாரண மக்கள்கிட்ட பேசுகின்ற அந்த தமிழ் சொற்கள், என்ன தமிழ் சொற்கள், உண்மையிலே சில சொற்கள் எனக்கே தெரியலங்க, எனக்கே தெரியல. அப்படி அந்த பழமையான தமிழை, பழமையான சொற்களை விடாமல் தமிழை உயிராக நினைத்து அவர்கள் பேசுகின்றார்கள். அந்த வகையிலே இதை போல நூல்கள் வந்து ஆன்மீக கருத்துக்களை மட்டுமல்ல, நம்மளுடைய உயிராகப்பட்ட தமிழையும் வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே நாம் இருக்க வேண்டும் அளவிலே சொல்லி இந்த நூல் வெளியீட்டு விழா சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும். ஐயா அவர்கள் இன்னும் பல ஆண்டுகள் நன்ற நிலையோடு இருந்து கொண்டு இதை போல பல அரிய பொக்கிஷங்களை எல்லாம் வெளியிலே கொண்டு வர வேண்டும் என்ற அளவிலே சொல்லி, எல்லாம் வல்ல எங்களுடைய மயிலம் பொம்மபுர ஆதீன குருமுதல்வர் பாலசித்தர் அவருடைய அருள் பெற்ற ஆதி சிவஞான பாலய சுவாமியுடைய குருவர்களையும் அவர்களுக்கு காட்சி கொடுத்த மயிலம் வள்ளிதேவானை முருகப்பெருமானுடைய திருவருளை வணங்கி நீங்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், உங்களுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், நம்மளுடைய பாரத நாடு நன்றாக இருக்கும்னு சொல்லி வாழ்த்துகள் மிக்க மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள். சிவா முருகா.
முதலிலே ஆய்வுரை, பின்பு அறிமுக உரை, தொடக்க உரை எல்லாம் நடந்தது. இப்பொழுது ஒரு அனுபவ உரை நடந்திருக்கிறது. சுவாமிகள் தேர் அழைத்து கொண்டு சாமிகள் வந்து தெருவில் வரும்பொழுது அதில் ஒரு தடை ஒன்று வைப்பாங்க. எதுக்கு தெரியுங்களா? அந்த தடை வந்து இருக்கணும், அப்போ தான் நாம் நின்று அவங்கள கவனிக்க முடியும். அதுபோல் இந்த விழாவில் முட்டுக்கட்டை, அதுபோல் இந்த முட்டுக்கட்டை இங்கே சுவாமிகளுடைய பேச்சை முட்டுக்கட்டை போட்டு விட்டேன், மன்னிக்க வேண்டும் சுவாமி. சுவாமிகளுடைய திருவடிகளுக்கு வணக்கத்தையும் மன்னிப்பையும் கேட்டுக்கொள்கின்றேன். அற்புதமான அந்த அனுபவ உரையை வழங்கிய சுவாமிகளுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் அவர்களுக்கு அதை தெரிவித்துக் கொண்டு.